எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம், மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம். கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. சூலம் வடக்கு திசை. வடக்கு திசை நோக்கி போறவங்க கொஞ்சம் பால் குடிச்சிட்டு போறது சிறப்பு. இன்றைய திதி ஏகாதசி திதி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், யோகம் சித்தம் நாம யோகம், கர்ணம் வணிசை கர்ணம் மதியம் மூணு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பத்திரை கர்ணம். சந்திராஷ்டமம் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு மார்க்கரை வாங்கிக்கிங்க. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டுல எழுதிட்டு வாங்க. உங்க ராசிக்கு உண்டான எண்ணெய் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நினைச்சிட்டு எழுதுங்க, நிச்சயமாக அது நடக்கும். ஓகேங்களா? அந்த கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா அது நடந்து முடிகிற வரைக்கும் அதை தான் நீங்க எழுதணும். ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு கோரிக்கை, நாளைக்கு ஒரு கோரிக்கை, அந்த மாதிரி மாத்தக்கூடாது. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. துலாம் ராசி நேயர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு.
தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. இது காமனான பொது பலன் தான். உங்க ஜாதகத்துக்குன்னு அதிர்ஷ்ட எண் வந்து ஒளிஞ்சிருக்கு. அந்த எண்ணை நீங்க எடுத்து தேர்ந்தெடுத்து பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில வந்து நீங்க வெற்றியாளராக மாற முடியும். ஒரு டைம் தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ, திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும், நல்ல வேலை, வெளிநாடு போகணும், ஆஹ் சொத்து வாங்கணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி எந்த தேவையா இருந்தாலும் உங்க ஜாதகத்துல இருக்க ஒளிஞ்சிருக்க நம்பரை எடுத்து நீங்க செல்போன்ல வச்சு பயன்படுத்தினா நீங்க கண்டிப்பா வெற்றியாளராக மாற முடியும். நீங்க பாஸ்வேர்டு யூஸ் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு அந்த நம்பரை வந்து நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். அது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவகிரகங்களுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காரகத்துவம் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இதை நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா சூரியனா ஒன்னா நம்பர் சொல்லுவோம், செவ்வாய்னா ஒன்பது சொல்லுவோம், ராகுனா நாலு, கேதுனா ஏழு, குருனா மூணு, இந்த மாதிரி எண்கள் இருக்கு பாத்தீங்களா? இந்த எண்கள் தான் அந்த இறைவனுக்கு வந்து நவகிரகத்தை வந்து ஆளுமை செய்யுது. ஓகேங்களா? அப்ப அந்த எண்ணு வந்து உங்க ஜாதகத்துக்கு எது அதிர்ஷ்டம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாவே வேலை முடிஞ்சுச்சு. ஈஸியா நீங்க வந்து வெற்றியாளரா மாற முடியும். ஓகே, ஆஹ் நம்ம இந்த மாதம் முழுவதும் டிசம்பர் ஒன்னாம் தேதி முதல் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறத பன்னெண்டு ராசிக்கு நம்ம சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மகர ராசி மாணவர்கள் பத்தி நம்ம வந்து சொல்ல போறோம். ஆஹ் அரசியல் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஆஹ் மகர ராசிக்கு வந்து இன்னையோட முடிய போகுது. நாளைக்கு வந்து கும்ப ராசி வந்து ஸ்டார்ட் ஆகும். இன்னைக்கு முப்பதாம் தேதி. ஓகேங்களா? அப்போ வருகின்ற ஒன்னாம் தேதி நம்ம என்ன பண்ணுவோம்? முப்பது, நாளைக்கு முப்பத்தி ஒண்ணு. சில பேர் நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா புத்தாண்டு வாழ்த்துக்கள் வந்து சொல்லுவாங்க எல்லாத்துக்கும். அதுல எப்படி சொல்லுவாங்கன்னா நெகட்டிவா சொல்லுவாங்க. ஆஹ் குறையில்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, நோயற்ற வாழ்வு. ஓகேங்களா? இந்த மாதிரி நெகட்டிவ் தான் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் காலகாலமா மாறுறாங்க, இன்னும் டோட்டலா மாறணும் எல்லாருமே. ஓகேங்களா? இப்ப நோயற்ற வாழ்வு அப்படிங்கிறது பதிலா ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகிறேன். நீங்க என்ன சொல்றீங்களோ முதல்ல உங்களுக்கு நடக்கும், அதுக்கப்புறம் தான் ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு நடக்கும். புரியுதுங்களா? அதனாலதான் அந்த காலத்துல வந்து எண்ணம் சொல் தெளிவாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். ஓகேங்களா? அப்ப நீங்க என்ன விதிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும், என்ன விதைக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும், உங்களோட சொல் என்ன சொல்லுன்னு பார்க்கணும். நேர்மறையான சொல்லாக முதல்ல வந்து இருக்க வேண்டும். குறையற்ற வாழ்வுக்கு பதிலா நிறைந்த செல்வத்துடன் சொல்லுங்க, தவறே கிடையாது. காசா பணமா நீங்க வார்த்தை தானே சொல்ல போறீங்க. கடன் இல்லாத பிரச்சனை பதிலா நிறைந்த செல்வம் சொல்லுங்க. ஏன்னா வருமானம் நல்லா வருதுன்னு கூட சொல்லலாம். வருமானம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கடன் அடைக்க போறாங்க. இங்க நோய்க்கு பதிலா ஆரோக்கியமாக வாழ்றேன்னு நீங்க சொன்னீங்கன்னாவே ஆரோக்கியம் வந்துட போகுது, நோய் குறைய போகுது. இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பலிக்கும், அதுக்கப்புறம் தான் ஆப்போசிட்ல வந்து வரும். குடும்பத்துல பிரச்சனையா இருக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது, அதுக்கு பதிலா குடும்பத்தோட ஒற்றுமையாக வாழ்கிறோம் அப்படி சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நேர்மறையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துங்க. தமிழ் வந்து ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் வந்து கொல்லும், அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க கவனமாக சொல்லுங்க. வரக்கூடிய புத்தாண்டு எல்லாத்துக்கும் வந்து அற்புதமான ஆண்டா வரத்துக்கு நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகர ராசியில பிறந்த மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எல்லாமே தடை தான் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். யூகேஜில இருந்து ஆரம்பிச்சு அஞ்சாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு தடை வரும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்கூலை மாத்தி போட்டுருங்க. ஓகேங்களா? காமனா இப்ப எல்லாருமே பாஸ் பண்றாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேற ஸ்கூலுக்கு சேஞ்ச் பண்ணலாம். அதே மாதிரி ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கிறவங்களுக்கு தடை தான் வரும் இந்த ஆண்டு. அப்ப அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி எட்டாவது படிக்கும் போதுனா வேற ஸ்கூலுக்கு போடுறது. தடைனா எல்லாருமே மகராசியில பிறந்தவங்களுக்கு தடை கிடையாது. ஒரு சில பேத்துக்கு வந்து மைனஸ் ஆகும். அந்த தசாபுத்தி எல்லாம் சரியில்லைன்னா அந்த தடைங்கிறது ஏற்படும். சில பேர்த்து எக்ஸாம் போக முடியாம நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆஹ் இருந்தாலும் எல்லாத்துக்கும் வந்து நன்மை நடக்கட்டும், நம்ம வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ஆஹ் நீங்க போறதுக்கு முன்னாடி, எக்ஸாமுக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு போங்க. விநாயகர்கிட்ட போறதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேனா வாங்கிட்டு போய் அவர் மடியில வச்சு எழுதிட்டு வாங்கி வீட்டுல கொண்டு போய் எழுதி பார்த்துட்டு எக்ஸாம் போங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து தடையிலேருந்து கொஞ்சம் முன்னேற்றம் வரும். நம்ம தடைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மார்க் கம்மியா கூட எடுக்கலாம்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? சில பேர் வந்து ஆஹ் நானூத்தி ஐம்பது எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நானூத்தி நாற்பது வாங்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் மார்க் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு மகர ராசியில பிறந்தவங்களுக்கு. முதல் டிகிரி ரெண்டாவது டிகிரி படிக்கிறவங்களுக்கு அரியர் வரும். பிஹெச்டி முடிக்கிறவங்க இந்த ஆண்டு வந்து அவங்களோட ஆஹ் செமினாரை வந்து ச சப்மிட் பண்ண முடியாது, தடை தாமதம் வந்து ஏற்படும் இந்த ஆண்டு. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு தடை தாமதம் வந்து ஏற்படும். ஸோ பொதுவாக மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்வி சார்ந்த பிரச்சனை வந்து இருக்கு. அதனால நீங்க தினைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வர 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 கொஞ்சம் இதாகும். இந்த படிக்கிற மாணவர்கள் இந்த தடையிலேருந்து எப்படி சார் வர்றது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து கிழக்கு நோக்கி படிக்க வைக்கலாம் அல்லது வடக்கு திசையை நோக்கி படிக்க வைக்கலாம். அதாவது இவங்க ஃபேஸ் வந்து கிழக்க பார்த்துருக்கணும். அப்ப மேற்குல மேற்கு செவத்துல சாஞ்சிருந்தாங்கன்னா கிழக்கு நோக்கி இருப்பாங்க, தெற்கு செவத்தை சாஞ்சிருந்தாங்கன்னா வடக்க பார்த்து படிப்பாங்க. கீழே வந்து ஒரு மஞ்சள் கலர் துண்டு அதை போட்டு அது மேல உட்காந்து படிக்க சொல்லுங்க. ஏன்னா அது குரு பகவான் ஆச்சுங்களா, படிக்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். இந்த எளிமையான டிப்ஸை வந்து பயன்படுத்த சொல்லுங்க. மகர ராசியில பிறந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த டிப்ஸை வந்து பயன்படுத்தலாம். அரசியல்ல இருக்கிறவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது மகர ராசி தான். இவங்க யாரை பத்தியும் குறையா பேசிடக்கூடாது. பதவி பறி போகக்கூடிய காலங்கள் மகர ராசிக்கு வந்து உண்டு. கவனமாக இருக்கணும். விரைய செலவு தான் ஏற்படும். எம்எல்ஏ சீட்டு வாலண்டரியா கொடுத்தா கூட நீங்க வேணான்றீங்க, ஏன்னா ஜெயிக்கிறது வாய்ப்பு கம்மி, அதனால வேண்டான்னு சொல்லிருங்க. ஆஹ் பதவி பறி போகும். அதனால உங்களோட பேச்சுவார்த்தையெல்லாம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டும் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு. வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு இடையூறு ஏற்படும், கருத்து வேறுபாடு வந்து கொஞ்சம் ஏற்படும். ஆஹ் உங்களை வந்து நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல லேபர்ஸ் வந்து இப்போ மேனேஜர் இருந்தால் லேபர் அட்வைஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த ஒரு ஆண்டுகள் வந்து இருக்கும். அட்லீஸ்ட் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. வேலையில வந்து தடை, தாமதம், கஷ்டங்கள் அந்த மாதிரி அமைப்புகள் வந்து உண்டு. வெளிநாடு போறதை வந்து தவிர்க்கணும். மகர ராசியில பிறந்தவங்க இந்த ஆண்டு வெளிநாட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தடை, தாமதம் வந்து ஏற்படும். வீண் விரய செலவு ஏற்படும். இரண்டாவது முயற்சி தான் சக்சஸ் ஆகும். அதனால கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. பயணத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. திருமணம் நடக்குமா சார்? அது நிச்சயமாக நடக்கும். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பா திருமணம் உண்டு. காதல் கை கூடும் அவங்கள பொறுத்த வரைக்கும். அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. குழந்தை பாக்கியம் மட்டும் கொஞ்சம் தாமதம் வரும். நீண்ட காலம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. புதுசா திருமணம் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் தாமதம். ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் அப்படி பிறந்த மகர ராசி பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக கிடைச்சிரும். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வுங்கிறது தடை ஏற்படும். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பதவி உயர்வுங்கிறது தடை ஏற்படும். ஓகேங்களா? கடன் அடைய நிவர்த்திகள் கண்டிப்பாக உண்டு. இந்த தடவை மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கடன்லாம் அடைஞ்சிரும். ஓகேங்களா? இவங்களுக்கு என்ன சார் வழிபாடு அப்படின்னா, எல்லா ராசிக்கும் எல்லா மனிதர்களுக்கும் குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் எப்போதுமே சொல்றது, குலதெய்வத்தை நீங்க இறுக்கி பிடிச்சுங்க. பக்கமா இருந்தா தினைக்கும் போயிட்டு வாங்க. லாங்ல இருந்தா பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுல இருக்கவங்க உங்க குலதெய்வம் எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த திசையை நோக்கி கையெடுத்து கும்பிடுங்க. சில குலதெய்வம் போட்டோ வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தா பண்ணலாம். சில தெய்வத்தோட வழிபாடு வந்து பண்ணக்கூடாதுன்பாங்க. அது மாதிரி உள்ளவங்க உங்க வீட்டுல இருந்துகிட்டே வந்து நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? குலதெய்வமே தெரியாத நபர்கள் தினைக்கும் காலையில சூரிய பகவான்கிட்ட வந்து நீங்க வந்து என்னோட குலதெய்வம் யாருன்னு தெரியல, எனக்கு நீ காட்டு, வெளிச்சத்தை போட்டு காட்டு. ஏன்னா சூரியனா வெளிச்சம். அவங்கள்ட்ட முறையிட்டீங்கன்னா கண்டிப்பாக இவங்களோட தெய்வம் எதுங்கிறத சூரிய பகவான் காட்டுவார். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஸ்பெசிஃபிக்கா இவங்களுக்கு கோயில் இருக்கா சார் மகர ராசிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. நாகப்பட்டினம். ஓகேங்களா? அது பக்கத்துல கோடியக்கரைன்னு இருக்கும். அங்க வந்து ஆஹ் அமுத கடேஸ்வரர் கோயில் இருக்காங்க. நாகப்பட்டினம் கோடியக்கரையில வந்து குலகர் கோயில்னு சொல்லுவாங்க, குலகர் கோயில்னு சொல்லுவாங்க, அல்லது அமுத கடேஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மகர ராசியில பிறந்தவங்க இந்த ஆண்டு ஒரு முறையாகுது, அதாவது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்கு முன் வியாழக்கிழமை, ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அமுத கடேஸ்வரன் இருப்பாங்க. நெட்ல அடிச்சு பாருங்க தெரியும். அல்லது குலகர் கோயில்னு சொல்லுவாங்க, குலகர் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு ஒரு தடவை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. ஆஹ் ஒரு மணி நேரம் ஆஹ் அர்ச்சனைலாம் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் அந்த கோயில்ல அந்த எனர்ஜியை வாங்கிட்டு வாங்க நீங்க. ஓகேங்களா? இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.